இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். எனக்கு வாழ்வு தந்தவரே உம்மை ஆராதிப்பேன். என்னை வாழ வைப்பவரே உம்மை ஆராதிக்கின்றேன். மரியா எலிசபெத் அம்மாவை சந்திக்க சென்றதையும் இருவரின் சந்திப்பால் தூய ஆவி அவர்களிடம் நிறைந்ததையும் எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியதையும் இன்றைய இறைவார்த்தை ஊடாக வாசிக்கின்றேன். இயேசுவே, நானும் பிறர் அன்பில் வாழவும் இறை அன்பில் இறை உறவுகளுடன் உம்மை பற்றி அதிகமாக பகிரவும் என் மனதில் ஆவலை தாரும். இன்றைய நாளில் என்னுடன் கூட இருந்து செயலாற்ற வாரும். என்னில் உம்மை வெளிப்படுத்தும். ஆண்டவரே இயேசுவே, என் ஆசைகள் ஏக்கங்களை பாரும். இன்று முதல் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றவரே, இன்று தூய ஆவியை என்னில் பொழிய போவதற்காக நன்றி கூறுகின்றேன். ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசி இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிற இனத்தாருக்கும் கிடைக்க அருள் புரிந்தருளும். வாக்களிக்கப்பட்ட அதே தூய ஆவியை நான் நம்பிக்கையின் வழியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.